வகுப்பு 5, அலகு 8, படம் இங்கே பழமொழி எங்கே? பயிற்சி எண் 8.5. பத்தியை படிப்போம். சரியான தெரிவிற்கு வண்ணமிடுவேன்.
செல்லங்களா, இன்னைக்கு நாம ஒரு பத்திய படிக்க போறோம். அத காட்சியாகவும் பார்க்க போறோம். அடுத்தது என்ன செய்யணும்? சரியா சொல்லிட்டீங்க. என்னோட சேர்ந்து அந்த பத்திய நீங்களும் படிக்கணும். எங்க காட்சியை பார்த்துட்டு படிக்க தயாராகலாமா? பழையனூர் மாந்தோப்பில் செல்லம்மா என்ற கிளி ஒன்று இருந்தது. அந்த கிளி சிறுவர்களிடம் ஒரு படத்தை காட்டும். அந்த படம் உணர்த்தும் பழமொழியை அவர்கள் கூறினால் ஒரு மாங்காய் பறித்து தரும். பழமொழிகள் என்பவை முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கூறிய மொழிகள். முதலில் பிரபுவிடம் யானை படத்தை காட்டியது. அவனும் யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்று சரியான பழமொழியை கூறினான். அதற்கு கிளி மாங்காயை பறித்து தந்தது. அடுத்து வந்த வின்சென்ட்டுக்கு ஆற்றங்கரை படத்தையும் முகமதுவிற்கு ஆலமரம் படத்தையும் காட்டியவுடன் வின்சென்ட் இக்கரைக்கு அக்கரை பச்சை என்றும் முகமது ஆலும் வேலும் பல்லு குருதி நாலும் இரண்டும் சொல்லு குருதி என்றும் பழமொழியை சரியாக கூறியதால் மாங்காயை பறித்துத் தந்தது. தேன்மொழிக்கு பலத்த காற்றில் கற்கள் பறக்கும் படத்தை காட்டியதும் அவளோ ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் என்று அழகாகக் கூறினாள். அடுத்து கதிரவனிடம் காட்டிய உழவு பற்றிய படத்திற்கு அவன் அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் என்று கூறி மாங்காயை பெற்றுக்கொண்டான். அனைவரும் வீடு திரும்பினர். பழையனூர் மாந்தோப்பில் செல்லம்மா என்ற கிளி ஒன்று இருந்தது. அந்த கிளி சிறுவர்களிடம் ஒரு படத்தை காட்டும். அந்த படம் உணர்த்தும் பழமொழியை அவர்கள் கூறினால் ஒரு மாங்காய் பறித்து தரும். பழமொழிகள் என்பவை முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கூறிய மொழிகள். முதலில் பிரபுவிடம் யானை படத்தை காட்டியது. அவனும் யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்று சரியான பழமொழியை கூறினான். அதற்கு கிளி மாங்காயை பறித்து தந்தது. அடுத்து வந்த வின்சென்ட்டுக்கு ஆற்றங்கரை படத்தையும் முகமதுவிற்கு ஆலமரம் படத்தையும் காட்டியவுடன் வின்சென்ட் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும், முகமது ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்றும் பழமொழியை சரியாக கூறியதால் மாங்காயை பறித்துத் தந்தது. தேன்மொழிக்கு பலத்த காற்றில் கற்கள் பறக்கும் படத்தை காட்டியதும் அவளோ ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் என்று அழகாகக் கூறினாள். அடுத்து கதிரவனிடம் காட்டிய உழவு பற்றிய படத்திற்கு அவன் அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் என்று கூறி மாங்காயை பெற்றுக்கொண்டான். அனைவரும் வீடு திரும்பினர். என்ன குழந்தைங்களா, காட்சியை பார்த்து பத்திய என்னோடு சேர்ந்து படித்து புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்போ அதுக்கு கீழே பாருங்களேன், சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விகளை சரியா படிச்சு தனித்தனியா விடைகளை நிரப்புறீங்களா?